என்ன கார்த்திக், ரொம்ப கவலையா இருக்க, இன்னும் எத்தனை எஸ்கலேஷன்?
சார், இந்த நாள் முழுக்க என் பேருக்கு மட்டும் எஸ்கலேஷன் வருது. காலையில மூன்று, மதியத்தில இரண்டு. அந்த QC செந்தில் மட்டுதா ஒழுங்குகா வேலை செய்யற மாதிரி காட்டு கத்து கத்துறாரு. யார் இந்த target-ஐ உருவாக்கி நம்ம மேல தூக்கி வச்சாங்க?
அவங்களை யார் என்று எனக்கும் தெரியாது. ஆனா அவங்கள நீயோ நானோ மாத்த முடியாது.
ஆனா சார், நான் நூறு சதவீதம் கொடுத்தாலும் management-க்கு அது போதல. எவ்வளவு வேலை செஞ்சாலும் பத்தல பத்தல பத்தல.
Management-க்கு எப்பவுமே இன்னும் கொஞ்சம் அதிகம் வேண்டும் தான். அதை நினைச்சு கவலைப்பட்டா வேலை ஒழுங்காக பார்க்க மாட்டேன். எஸ்கலேஷன் இன்னும் அதிகமாக ஆகிவிடும்.
எஸ்கலேஷன் பொண்ணுங்க போட்டா குவாலிட்டி செக்கர் மெதுவா பேசுவார். நம்ம போட்டா நீதி அரசர் மாதிரி பேசுவார்.
அதுதான் ரியல் லைஃப் நீதி. நமக்கு அந்த சாஃப்ட் கார்னர் கிடைக்காது.
சரி, நீங்க இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
சிம்பிள். பாசிட்டிவா இரு. எதை செய்யறாலும் ஹாப்பியா செய். அதுதான் எஸ்கலேஷனுக்கு தீர்வு.
சரி சார், இனிமே டென்ஷன் ஆக மாட்டேன்.
அப்படியே இரு. நீயும் சீனியர் ஆகிற நாள் வரும்.